வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா பன்னெண்டு ஏக்கர். பன்னெண்டு ஏக்கரில் பத்து ஏக்கர் வந்து நல்லா காய்ப்பில் இருக்கிற தென்னை, நல்லா அளவு வயசு மரம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த பூமியில் ரெண்டு கிணறு, ரெண்டு போர்வெல் இருக்குது, மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸே மூணு இருக்குது. நல்லா அருமையான தோப்பு, சின்ன வயசு மரம். அதான் தேங்காயும் போட்டு வச்சுருக்காங்க. பதினாலு வண்டி விழுந்துருக்குது தேங்காய். டோட்டலாக பதினாலாயிரம் காய் விழுந்திருக்கு. PAP வாய்க்கால் பாசனம் இருக்குது. என்னென்னா அந்த உப்பாறு டேமுக்கு போகக்கூடிய ஆறு பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்துல தண்ணி பிரச்சனையே வராது. நல்லா தண்ணி சௌகரியம் பார்த்தாலே இப்போ தெரியும். நேற்றுக்கு தான் தேங்காய் போட்டிருக்காங்க. பூமிக்கு வழி ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி. பூமிக்கு தடம் வழியெல்லாம் பக்காவாக இருக்குது. சின்ன வயசு மரம், நல்ல காப்பில் இருக்குது. நல்லா அருமையான தோப்பு, ஒரே மாதிரி இருக்குது பூமி, சமமான பூமி. பூமி வாசத்துக்கெல்லாம் சூப்பரான பூமி. ஜல மூலையில் கிணறு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான்.